அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசிக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேது ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்துவிட்ட இந்த மாறுதலை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு ஏனென்றால் ஜென்ம ராசியில் கேது வலுவாக அமர்ந்து பாதிக்கு மேல் கடந்து விட்டதால் அவருடைய வீரியத்தன்மை குறைகிறது கேதுவும் சப்தமஸ்தானத்தில் பாதிக்கு மேல் கடக்குகிறாருங்க ஆறாம் இடத்தை நோக்கி கேதுவும் பனிரெண்டாம் இடத்தை நோக்கி கேதுவும் ஆறாம் இடத்தை நோக்கி ராகுவும் நகர்வது நல்ல ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே இனி வரக்கூடிய தருணங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஐந்து வரை குழுவிழுந்து சஞ்சரிக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை பொதுவாக ராகு மற்றும் கேதுவை பொறுத்த வரைக்கும் நிழல் கிரகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன நிழல் கிரகங்கள் கிரகங்கள் என்று சொல்லப்படுகின்றன இந்த கிரக நிலைகள் நிஜ மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன சூரியனுக்கு மிக தொலைவில் இருந்தாலும் கூட இந்த இரு கிரகங்களும் நேர் எதிரெதிரே இருக்கக்கூடிய கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன எனவேதான் ராகு சஞ்சரிக்கக்கூடிய ஏழாம் இடத்திலிருந்து கேது சஞ்சரிக்கிறார் கேது சஞ்சரிக்கக்கூடிய இடத்திலிருந்து ஏழாம் இடத்தில் ராகு சஞ்சரிக்கிறாரங்க இரு கிரகநிலைகளும் எதிரெதிராக சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது தங்களுடைய சப்தம பார்வையை இரண்டு நிலைகளின் மீதும் செலுத்துகின்றன இந்த தருணத்தில் ராகு குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார் கேது புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் சஞ்சரிக்கிறாரங்க ராகு மீனராசியில் சஞ்சரித்து கன்னிராசியை சப்தம பார்வையால் பார்க்கிறார் கேது கன்னிராசியில் சஞ்சரித்து மீன ராசியை பார்க்கிறார் இந்த இரு கிரகங்களும் தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டன எனவே இனி வரக்கூடிய காலகட்டம் என்பது அவை பலம் இழக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது எனவே இனி வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை அழுவிழந்து சஞ்சரிக்கக்கூடிய கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன பின்னோக்கி நகரக்கூடிய இந்த இரண்டு கிரகங்களும் தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டதால் பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகுவதற்கான யோகம் உண்டு அது மட்டுமல்லாது பல்வேறு விஷயங்கள்ல சந்தித்து வந்த தடைகள் மிக பெரிய அளவில் விலகி நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு இந்த தருணத்தில் ராகு திசையோ அல்லது ராகு புக்தியோ நடைபெறும் மிக சிறப்பான மாறுதலை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்க போகிறது மேலும் குறிப்பாக ராகு கேதுவின் நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கரன் சனி ஆகிய கிரக நிலைகளின் திசையோ புக்தியோ நடைபெற்றால் மிக பெரிய அளவில் உச்சபட்ச நன்மை கிடைக்கும் அதே போன்று சமகிரோ திசையோ நடைபெறும் போது நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும் ஆனால் ராகு கேது புக்தியோ திசையோ நடைபெறும் போது அவர்களின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சந்திரன் செவ்வாய் ஆகிய மூன்று கிரகநிலைகளின் புத்தியோ திசையோ இணைந்து நடைபெறும் போது சில குழப்பங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்த இருந்தாலும் தங்களது சஞ்சார தூரத்தில் இரு கிரகநிலைகளும் பாதிக்கு மேல் கடந்துவிட்ட தால் கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கிவிட்டது இனிமேல் தான் மெயின் பிச்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை ஒரு நபர் ஒரு இடத்திலிருந்து இருந்து மற்றொரு இடத்திற்கு சென்று கொண்டிருக்கிறாரங்க தன்னுடைய பயணத்தை நீண்ட நேரமாக தொடர்ந்து கொண்டிருக்கிறார் தன்னுக்கு கால்வழி ஏற்பட்டுவிட்டதன் காரணமாக அருகாமையில் உள்ள ஒரு மரத்தடியில் ஓய்வெடுக்கலாம் என்று மரத்தடியில் சென்று ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார் அப்போது அவரின் அருகாமையில் அந்த வழியாக சென்ற ஒரு திருடன் வந்து அமர்கிறான் அந்த திருடன் அவரிடம் என்ன உள்ளது என்று பார்த்துக் கொண்டிருக்கிறான் கவனிக்காத அந்த நபர் தன்னிடம் இருக்கக்கூடிய பணங்களை எடுத்து எண்ணுகிறார் அவரிடம் மிக பெரிய அளவிற்கு பணம் இல்லை என்றாலும் பேணத்தில் இலை பாருவதற்கும் உணவு அருந்துவதற்கும் பெரிய அளவிற்கு பணம் கொஞ்சம் இருக்கிறது இதை பார்த்த அந்த திருடனோ அந்த பணத்தை எப்படியாவது கவர்ந்து சென்றுவிட வேண்டும் என்று திட்டமிடுகிறான் அவர் அந்த பணத்தை தன்னுடைய சட்டை கொண்டு மரத்தின் அடியில் சாய்ந்து உட்கார்ந்து இருக்கிறார் அப்போது அவர் அருகில் வந்த அந்த திருடன் சற்று கண்ணசருவது போல் தெரிந்தவுடன் அவரது சட்டை பையில் இருக்கக்கூடிய பணத்தை எடுத்துக்கொண்டு இங்கிருந்து வேகமாக ஓடுகிறான் இதை பார்த்த அந்த நபர் தன்னிடம் இருந்த பணத்தை தூக்கி கொண்டு ஓடுகிறானே என்று அவனை துரத்த ஆரம்பிக்கிறார் இதை துரத்தி செல்லும் போது அந்த நபர் பணத்தை எடுத்துக்கொண்டு எங்கோ ஓடிவிடுகிறார் ஆனால் அந்த வேளையில்தான் அந்த வழியாக வந்த ஒரு வாகனம் பழுதடைந்து திருத்த முடியாமல் அவர் சாய்ந்து உட்கார்ந்திருந்த மரத்தின் மீது வந்து மோதுகிறது இந்த திருடன் தன்னுடைய பணத்தை எடுக்கவில்லை என்றால் நிச்சயம் அந்த நபர் அந்த இடத்தில்தான் அமர்ந்து தூங்கியிருப்பார் அப்போது அவர் மீது அந்த வாகனம் ஏறி உயிரிழக்க நேரிட்டிருக்கும் ஆனால் தன்னிடம் இருக்கக்கூடிய சிறு தொகையான பணத்தை இழந்தாலும் கூட அதை விட மிக பெரிய அளவுல செல்வங்களை சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய யோகம் அவரிடம் உண்டு மட்டுமல்லாது பல திறமைகளும் உண்டு தற்போது இந்த திருடன் செய்தது இவருக்கு தீமையாக இருந்தாலும் அந்த தீமையிலும் நன்மை விளைந்திருக்கிறது ஏனென்றால் கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் விட்டது என்றே சொல்லலாம் இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்வில் தொழில் வியாபாரம் உத்தியோகம் குடும்பம் என அனைத்து விதமான பிரச்சனைகளும் சிறு சிறு சருக்கல்களையும் சில ஏமாற்றங்களையும் ஏற்படுத்தலாம் ஆனால் அவை அனைத்திலும் இருந்து மீண்டு வருவதற்கான ஆற்றல் நிச்சயமாக உண்டு பிரச்சனைக்குள்ளே இருந்து கொண்டு அந்த பிரச்சனையை எப்படி தீர்வு காண வேண்டும் என்று முயற்சி செய்வதை தவிர்த்துவிட்டு என்ன பிரச்சனை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் அந்த பிரச்சனையில் இருந்து வெளிவருவதற்கு ஒரு மூன்றாம் நபர் சிந்திப்பது போன்று சிந்தித்தால் நிச்சயமாக அந்த பிரச்சனையில் இருந்து வெளிவருவதோடு மட்டுமல்லாது தங்களுடைய வாழ்வில் சிறந்த முன்னேற்றத்தையும் பெறுவதற்கான யோகம் கிடைக்கும் அதில் முதல் படியாக தான் இந்த ராகு கேதுவின் சஞ்சார தூரம் பாதிக்கு மேல் கடந்திருப்பதால் இனி வரக்கூடிய தருணத்தில் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை இந்த காலகட்டங்களில் ராகு கேதுவின் ஆதிக்கம் வெகுவளவில் வலு இழக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எனவே பல விஷயங்கள் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் விலகும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் தான் சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது ஏற்படுத்தி கொடுக்கின்றன பொதுவாக ராகு மற்றும் கேது ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் நல்ல பலன்களை வாரி வழங்கும் ஆனால் அதே சமயம் ஜென்மம் அஷ்டமம் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்று எட்டு மற்றும் இரண்டு ஆகிய இடங்கள்ல சற்று கூடுதலாகவே சிரமம் இருக்கும் மற்ற இடங்கள்ல நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பு தான் உண்டு தற்போது ராகு மற்றும் கேது ஆகிய இரண்டு கிரக தங்களது பாதிக்கு மேல் கடந்து விட்டதால் வலு இழக்கின்றன அவற்றின் வீரியம் குறைகிறது எனவே பாதிப்புகள் வெகுவளவில் குறையும் நன்மை ரெட்டிப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை இப்படி ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு இருக்க ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான புலனுக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்திருப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் ராகு ஆரை நோக்கியும் கேது பனிரெண்டை நோக்கியும் நகர்வது நல்ல முன்னேற்றத்தை நிஜ வாழ்க்கையில பெற்றுத்தரக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது பயணங்கள் கேதுவால் அதிகரித்தாலும் கூட அதற்கு ஏற்ற ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு விரயஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய கேதுவால் விரய செலவுகள் அதீதமாக இருக்கும் ஆனால் அந்த விரய செலவுகள் சுப விரயங்களாக மாறுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது எனவே அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவது அதற்கான கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு ஏனென்றால் சனி ஆறிலும் ராகு ஏழிலும் குரு ஒன்பதிலும் அமர்ந்திருப்பதால் மிக வலுவான முன்னேற்றம் இனி வரக்கூடிய தருணங்கள்ல நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகி உள்ளது என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை ராகு வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் எதிர்பார்ப்புகள் நீத்து போன நிலையில் தற்போது அவை வலுப்பெற்று உங்களுடைய எதிர்பார்ப்பு சிறியதாக இருந்தாலும் மிக பெரியதாக இருந்தாலும் அற்புதமான பலன்களை பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு அவை காரிய வெற்றி பெறுவதோடு மட்டுமல்லாது தங்களுடைய வாழ்வில் சிறந்த முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகத்தை கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கின்றன உத்தியோக ரீதியாக இருந்து வந்த முரண்பாடற்ற பல பிரச்சனைகள் விலகும் தொழில்துறை வியாபாரத்துறையில் தள்ளி தள்ளி சென்ற வாய்ப்புகள் மீண்டும் மளமளவென கிடைப்பதோடு மட்டுமல்லாது மிக அதிரடியான பல மாற்றங்கள் மாற்றங்களை யோகம் உண்டு கலைத்துறையில் நல்ல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்குங்க இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் அற்புதமான மாற்றங்களையும் சிறந்த முன்னேற்றத்தையும் நிறைந்து பெறக்கூடிய யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது மாணவர்களின் கல்வியில் சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உண்டு தடைகள் அனைத்தும் விலகுகிறது விவசாயம் சார்ந்த பணிகள் கடுமையாக இருந்தாலும் கூட நல்ல வளர்ச்சியும் விளைச்சலும் நிறைந்து கிடைக்கும் எனவே லாபம் உயரக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது பெண்மணிகளுக்கு ஜென்மக்கேதுவால் ஏற்பட்டு மறையான சிந்தனைகள் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் குழப்பமான மனநிலை போன்ற அனைத்திலும் நல்ல தெளிவு பிறப்பதோடு மட்டுமல்லாது எந்த பணியை செய்தாலும் அவற்றை திறன்பட செய்வதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ராசிக்காரர்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் வினைத்திருக்கும் விநாயகரை வழிபட்டு மேற்கொள்ளுங்கள் வெற்றிகரமாக அமையும் மேலும் இயன்றால் தினமும் மாலை வேளையில் அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றம் சிறப்பாக நிறைந்து கிடைக்கும் தங்கள் வாழ்வில்